வணக்கம் விருச்சிகம் ராசி அன்பு நேயர்களே. மர்மமே இவர்களின் சக்தி. விருச்சிக ராசிக்காரர்கள் எழுந்தால் எதிரிகள் நிற்கவே மாட்டார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களே, ஆழம் நிறைந்த பணக்கார யோகம் உங்கள் வாழ்க்கையில் புதிய கதவை திறக்கிறது. அதாவது விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த உலகில் பிறப்பதற்கே ஒரு அமுதம், ஒரு ஆர்ப்பாட்டம். அவர்களுடைய குணங்கள் மற்றவர்களை காட்டிலும் ஆழமானவை, வலிமையானவை மற்றும் விசித்திரமானவை. அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, அவர்கள் தொடர் வெற்றியை நோக்கி பயணிக்கும் வீரர்கள். அதேபோல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த சூழ்நிலையிலும் தளராமல் நிற்பவர்கள். அவர்கள் கடினமான சோதனைகள், தடைகள், தோல்விகள் எந்தவையும் தங்களை அசைக்கும் வல்லமை அவர்களிடம் இல்லை. எங்கு சென்றாலும் அவர்களின் தொகுத்துள்ள தன்மையும் மன உறுதியும் அனைவரையும் ஈர்க்கும். மேலும் வாழ்க்கை வழியில் ஏற்படும் சிக்கல்கள் அவர்களை குறைக்கவில்லை, அதற்கு பதிலாக அவர்கள் முன்னேற்றம் காணும் ஊக்கமாக அதை மாற்றுவார்கள். அவர்களுடைய அன்பு சாதாரணம் அல்ல, அது எல்லையற்ற, சுத்தமான மற்றும் உண்மையானது. நெருங்கிய உறவுகளில் அவர்கள் உயிரையும் கொடுப்பார்கள். இவர்களின் அன்பை உண்மையுடன் பெற்றவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் பாதுகாப்பையும் ஆறுதலையும் அனுபவிப்பார்கள். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்திற்கு பாதுகாவலர்கள். அவர்களிடம் சொல்லும் ரகசியம் கல்லடை வரை பாதுகாக்கப்படும். எதிரிகளுக்கு அவர்களுடைய அடி வெற்றி எப்போதும் உறுதி. அவர்கள் வாக்குறுதியை எப்போதும் நிறைவேற்றுவார். இதுவே அவர்களை நம்பிக்கைக்கூடியவர்களாக்கும். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் ஆழமாக ஆராய்ந்து தீர்வை கண்டுபிடிக்கிறார்கள். அவர்கள் யோசனை மற்றவர்களின் பார்வையை மிஞ்சும். அவர்கள் செயல் சாதாரணம் அல்ல, ஒரு பன்முக சிந்தனை, ஆராய்ச்சி மற்றும் திட்டமிடலுடன் செய்யப்படும். இந்த ஆழமான மனநிலை அவர்களுக்கு வாழ்க்கையில் அற்புத வெற்றியை உறுதி செய்கிறது. குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதையும் எளிதில் பெற மாட்டார்கள். ஆனால் அவர்களின் உழைப்பில் ஒரு சூறாவளி உள்ளது. கடின உழைப்பும் தொடர்ந்து முயற்சியும் அவர்களை போரும் சூழலையும் வென்று கொள்ள உதவுகிறது. வெற்றி அவர்களுக்கு சுலபமாக வராது. ஆனால் தேர்வு செய்யும் நேரமும் வெற்றியின் ருசி எப்போதும் இனிமையானது. அதேபோல் அவர்கள் திறமை, மன உறுதி, உழைப்பின் மூலம் எந்த தொழிலும் சிறந்து நடப்பார்கள். மேலான பதவி, மதிப்பு, புகழ் அனைத்தும் அவர்களை நாடி வருவதை தவிர்க்க முடியாது. பொருளாதாரத்தில் அவர்கள் சார்ந்த முயற்சியால் செல்வம் சேர்த்து கொள்வார்கள். சரியான முதலீடு, நேர்த்தியான திட்டமிடல் அவர்களுக்கு வாழ்க்கையின் வளங்களை தரும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அன்பு, பாதுகாப்பு, அமைதி மற்றும் மகிழ்ச்சியை நிலைநாட்டுவார். அவர்கள் பாசத்துடன் வளர்ப்பதால் குடும்ப உறவுகள் தோன்றாலும் சக்தியாக மாறும். அவர்கள் மனமும் உடலும் சக்தி வாய்ந்தது. சீரான உணவு, மன வலிமை, கட்டுப்பாடு அவர்களுக்கு நிரந்த ஆரோக்கியத்தை தரும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் சமூகத்தில் மரியாதை மற்றும் புகழ் அடைவார்கள். அவர்களை அறிந்தவர்கள் எப்போதும் அவர்களை உயர்ந்த மனிதராக பாராட்டுவார்கள்.
அதாவது விருச்சிகம் ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே மறுபிறப்பு சக்தியுடன் பிறக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கை எப்போதும் புதுமைகளாலும் சவால்களாலும் நிரம்பியிருக்கும். மற்றவர்கள் தோல்வி என்று கருதும் தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அதை புதிய தொடக்கமாக மாற்றுவார்கள். இதற்கு உதாரணம், எதிர்காலத்தில் தொழிலில் உயர்வு பெரும்பாலும் கிரக நிலைகளால் நிர்ணயிக்கப்படும். செவ்வாய் வலிமை, துணிவு, ஆற்றல், போராட்டத்தில் வெற்றி. சனி சஞ்சாரம், சவால்களை தாண்டி நிலையான வெற்றி. குரு பார்வை, கல்வி, அறிவு, சமூக மரியாதை. தொழிலில் முன்னேற்றம் மெதுவாக வரும், ஆனால் ஒருமுறை வெற்றியை அடைந்தால் அதுவே நிலையானது. தொழில் தொடர்பில் முதலீடு, வணிகம், ஆராய்ச்சி போன்ற துறைகளில் செல்வாக்கு பெறுவார்கள். மேலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அது வெற்றியை உருவாக்கும் படிக்கட்டு. விருச்சிகம் ராசிக்காரர்கள் எப்போதும் உச்சியில் நிற்கிறார்கள். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த உலகில் பிறப்பது ஒரு விதியல்ல, ஒரு வரம். அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் பிரகாசமாக மாறும். தீ போல சூடு தருவார்கள், தண்ணீரை போல ஆறுதல் தருவார்கள். அதேபோல் விருச்சிக ராசியினர் இன்றைய மாதம் தங்கள் உள்ளுணர்வுக்கு மதிப்பு அளிக்கும் ஒரு தினமாக மாறும். குரு பகவானின் ஆதிக்கம் விருச்சிக ராசியினரின் சிந்தனைகளை ஆளுவார்கள். முக்கியமான சில முடிவுகளை எடுக்க உதவி செய்வார்கள். அதாவது எடுக்கப் போகும் முக்கிய முடிவுகள் தங்கள் நிதிநிலையை பாதிக்காத வகையில் பார்த்து கொள்வது அவசியம் எனவும், அனாவசிய செலவுகளை தவிர்த்து பணத்தை சேமிப்பது அவசியம் எனவும் கூறுகிறார்கள். விருச்சிக ராசியினரின் முன்னேற்றத்திற்கு துணையாக இருப்பது அவர்களின் நேர்மை மற்றும் தெளிவான செயல்பாடுகள் தான். காதல் உறவில் காணப்பட்ட ஈகோ சண்டைகளுக்கு முடிவு கொண்டு வருவதோடு காதல் ஜோடிக்கு இடையில் பரஸ்பர புரிதலை கொண்டு வரும் ஒரு விஷயமாக நேர்மை பார்க்கப்படுகிறது. அதாவது காதல் உறவுக்கு உண்மையாக இருப்பதும் நேர்மையாக செயல்படுவதும் உங்கள் காதல் உறவை பலப்படுத்தும், அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்று கூறுகிறார்கள். சிங்கிளாக இருக்கும் நபர்கள் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பது நல்லது. அதாவது தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர் வரும் வரை காத்திருக்கும் நபர்கள் தங்கள் காத்திருப்பின் பலனை உணர்வார்கள். அது மட்டுமில்லாமல் தொழில் வாழ்க்கை உங்கள் செலவுகளை அதிகரிக்கும். தொழிற்சாலையில் உண்டாகும் விபத்து, பொருட்சேதங்கள் உங்கள் செலவுகளை அதிகரிக்கும். பெரிய ஒப்பந்தங்களை பெற நீங்கள் செய்யும் செலவுகள் சேமிப்புகளை குறைக்கலாம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். அளவாக செலவு செய்யுங்கள். எதிர்காலத்தை மனதில் வைத்து கையிருப்பில் கை வையுங்கள். சிக்கனமாக செலவு செய்து எதிர்காலத்திற்கு சேமிக்க பழகுங்கள். மேலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தின் போது விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள், மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் தான் ராசி மற்றும் லக்னத்திற்கு அதிபதி. உங்கள் கடன், நோய், பகை உள்ளிட்ட 6ஆம் இடத்திற்குரியவர். இந்த நிலையில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். பல மகிழ்ச்சியான தகவல்களுடன் அற்புதமான பலன்களை கொடுக்கப் போகிறார். கடந்த 4 மாதங்களாக உங்கள் ராசிநாதன் நீச்ச நிலையில் கேது பகவானுடன் இருந்தார். இதனால் ஏராளமான பிரச்சனைகள் வந்திருக்கும். காரியங்களில் தடைகள் வந்திருக்கும். மகிழ்ச்சி, பணம், லாபம் ஆகியவற்றை குறிக்கும் 11வது இடத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் லாபம் நன்றாக இருக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். இந்த 48 நாட்கள் வாழ்க்கையின் அற்புதமான நாட்களாக இருக்கும்.
மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கடந்த கால தடைகள் நிவர்த்தியாகும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் உங்களின் தனித்திறமையால் சமூகத்தில் தடம் பதிப்பீர்கள். உங்களின் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். பொருளாதாரம் உயர்வால் கடன் சுமை குறையும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிரிகள் பலவீனமாவார்கள். உங்கள் எதிரிகளை சாமர்த்தியமாக கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். மனதிலிருந்த எதிர்மறை சிந்தனை நீங்கி நேர்மறை சிந்தனை அதிகரிக்கும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். தொழிலில் சிறப்பான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு பணியில் இருப்போருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உள்ளிட்ட பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் சமூகத்தில் அதிகாரம் படைத்தவர்களாக மாறுவார்கள். சமுதாயத்தில் உங்களின் செல்வாக்கு உயரும். அரசு வேலைக்கு முயற்சி செய்வோருக்கு, தேர்வு எழுதியவர்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. சீருடை சம்பந்தப்பட்ட பணிகள் நிச்சயம் கிடைக்கப் போகிறது. அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலம் உயர்வை கொடுக்கும். அரசு ஒப்பந்தம் உள்ளிட்ட பணிகள் நல்லபடியாகவே நடக்கப் போகிறது. திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். எதிர்பாராத இடங்களிலிருந்து பணவரவு அதிகமாக கிடைக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. உத்தியோகம், வீடும் தொழிலில் உரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. வெளிநாடு முயற்சி செய்வோருக்கு ஜெயம் உண்டாகப் போகிறது. இன்ப அதிர்ச்சியாக அதிர்ஷ்டங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் யாரென்று சமூகத்திற்கு நிரூபிப்பீர்கள். சமூகத்தில் உள்ள உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதாவது ஜோதிடத்தின்படி சில ராசிகள் இயற்கையாகவே பயணத்தை விரும்பும் குணம் கொண்டவர்கள். அந்த ராசிக்காரர்களுடன் பயணம் செய்வது அவர்களின் தனித்துவமான குணங்களால் உங்கள் பயணத்தை சிரிப்பு, சுவாரஸ்யம் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த மறக்க முடியாத அனுபவமாக மாற்றும். பயணம் என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய அனுபவங்களில் ஒன்று. புதிய இடங்களை காண்பது, வெவ்வேறு கலாச்சாரங்களை அனுபவிப்பது, அந்த நாட்டின் உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் கலைநுட்பங்களை ரசிப்பது மனதில் மகிழ்ச்சிகளையும் புத்துணர்ச்சிகளையும் ஏற்படுத்துகிறது. ஆனால் எல்லா ராசிகளும் சமமாக பயண அனுபவத்தை ரசிப்பதில்லை. ஜோதிட ரீதியாக சில ராசிகள் இயற்கையாகவே சுற்றுலாவை விரும்பும் தன்மையுடன் பிறந்தவர்கள். அவர்களுடன் பயணம் சென்றால் அது எப்போதும் சிரிப்பு, சுவாரஸ்யம் மற்றும் மகிழ்ச்சியால் நிரம்பும். அதேபோல்தான் தற்போது விருச்சிக ராசிக்காரர்களும் இருக்கிறார்கள். இதில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஆழமான ஆர்வம் கொண்டவர்களாகவும் உணர்ச்சி மிகுந்தவர்களாகவும் பிறக்கின்றனர். ஜோதிட ரீதியாக அவர்கள் சிக்கல்கள் வந்தாலும் தீர்வை கண்டுபிடிக்கும் திறமை கொண்டவர்கள். அவர்களின் ஆர்வம், உற்சாகம் தாராளத்துடன் பயண அனுபவத்தை நினைவில் நிறைந்த மகிழ்ச்சியாக மாற்றும். சாதாரண இடங்களும் அவர்களுடன் போனால் மறக்க முடியாத நினைவுகளாக மாறும். ஜோதிட ரீதியாக மிதுனம், துலாம், மகரம் மற்றும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் இயற்கையாகவே சுற்றுலா ஆர்வம் கொண்டவர்கள்.
அதேபோல் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம், தொழிலில் இரண்டிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏற்றம் காணப்படும். தொழிலில் லாபம் அதிகமாகும். முதலீடுகளில் லாபம் சிறப்பாக இருக்கும். சொந்த வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் முன்னேற்றம் காணப்படும். மனதில் மகிழ்ச்சிகள் நிலைக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட காரியங்களில் அடுத்தடுத்து வீடு தேடி நல்ல செய்தி வரும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி எல்லா இடங்களிலும் நல்ல பெயர் வாங்குவீர்கள். சமூகத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். எதிர்பார்த்த காரியங்களுடன் நீங்கள் எதிர்பார்க்காத காரியங்களும் நடைபெறும். உத்தியோகம், தொழிலில், வியாபாரம், கல்வி ஆகியவற்றில் இருந்த தடைகள் முழுமையாக விலகும். உங்களின் முயற்சிகளுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீர்கள். மனதில் இருந்த குழப்ப நிலை விலகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் குவியும். உத்தியோகங்களில் இதுநாள் வரை தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவை நிகழும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அரசு தொடர்பான காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். சிலருக்கு அரசு கௌரவம் தேடி வரும். தோல், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதயம் தொடர்பான பிரச்சனைகளில் இருப்போர் அதிக கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம். வாகனங்கள் ஓட்டும் போது கவனம் வேண்டும். எதிலும் நேர்மறையாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறார். ஏனென்றால் இந்த அக்டோபர் மாதத்தில் ஒரே ராசியில் 4 கிரகங்கள் சந்திப்பதால் சதுர்கிரக யோகம் உருவாகிறது. இந்த யோகத்தால் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான பலன்கள் கிடைக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஜோதிட ரீதியாக அக்டோபர் மாதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த மாதங்களில் பல கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அந்த வகையில் செவ்வாய், புதன், சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய 4 கிரகங்களும் துலாம் ராசியில் சந்திக்க இருக்கின்றன. இதன் காரணமாக உருவாகும் சதுர்கிரக யோகம் 3 ராசிக்காரர்களுக்கு எதிர்மறை விளைவுகளை தரும் என்றும் கூறப்படுகிறது. அதில் முதல் ராசியாக விருச்சிக ராசியும் ஒன்று. அதில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக யோகம் துரதிருஷ்டவசமான பலன்களை வழங்கும். இந்த காலகட்டங்களில் கடுமையான பொருளாதார சிக்கல் ஏற்படும். வணிகத்தில் ஈடுபடுபவர்கள் நஷ்டங்களை சந்திக்கலாம். குடும்பத்தில் பதற்றமான சூழல் ஏற்படலாம். சொத்து தொடர்பாக இருந்த சிக்கல்கள் மேலும் அதிகரிக்கலாம். நிதி இழப்புகள், நம்பிக்கை துரோகங்கள் மற்றும் உறவில் விரிசல்கள் ஆகியவற்றை சந்திக்கலாம். ஒட்டுமொத்த மன அழுத்தம் அதிகரிக்கலாம்.
அது மட்டுமில்லாமல் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களும் தனித்துவமான ஆளுமையை கொண்டவர்களாக இருப்பார்கள். மிகவும் நல்லவர்களாகவும் மென்மையானவர்களாகவும் மற்றும் தாராள மனப்பான்மை கொண்டவராகவும் இருப்பது மிகச்சிலரிடம் மட்டுமே உள்ள ஒரு நல்ல குணமாகும். சிலர் இயல்பாகவே கருணை உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் சிலர் எவ்வளவுதான் கடுமையாக முயற்சித்தாலும் உயர்ந்த மனப்பான்மை கொண்டவர்களாகவும் உன்னதமானவர்களாகவும் இருக்க தவறிவிடுவார்கள். மேலும் அவர்கள் எப்போதும் பொதுவாக மற்றவர்களிடம் மிகவும் கொடூரமாக நடந்து கொள்வார்கள். அவர்களுடன் பழகுவது என்பது எப்போதும் மற்றவர்களுக்கு மிகவும் சவாலாக இருக்கும். அவர்களின் ஆளுமையை புரிந்து கொள்வது என்பது மிகவும் சவாலானதாகவும், இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதில் விருச்சிக ராசிக்காரர்களும் இருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் தீவிரமான மற்றும் ரகசியமான இயல்பு காரணமாக பெரும்பாலும் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார்கள். அவர்கள் பொதுவாகவே சூழ்ச்சி மற்றும் பழிவாங்கும் குணம் கொண்டவர்களாக இருக்கலாம். இது தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை அமைப்புகளில் அவர்களை சமாளிப்பதை அனைவருக்கும் சவாலாக மாற்றும். அவர்களின் பொறாமை மற்றும் வெறுப்புணர்வை வைத்திருக்கும் போக்கு அவர்களை சுற்றி எப்போதும் ஒரு நச்சு சூழலை உருவாக்கி மற்றவர்களை நெருங்க விடாமல் செய்யும். ஆரோக்கியமான உறவுகள் மற்றும் மனப்பான்மையை வளர்க்க விருச்சிக ராசிக்காரர்கள் விசுவாசம் மற்றும் மன்னிப்பு போன்ற குணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஜோதிடத்தில் கிரகங்களுக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. இருந்தாலும் சில நேரங்களில் கிரகங்களின் சேர்க்கையால் யோகங்கள் உருவாகின்றன. இருப்பினும் இந்த முறை தசரா பண்டிகையின் போது அனைத்து ராஜ யோகங்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்த நவ பஞ்சம ராஜயோகம் உருவாகும். இதுவும் மிகவும் பலன்களை தருகிறது. அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று மக்கள் தசரா பண்டிகையை கொண்டாடுவார்கள். இருந்தாலும் புதன் மற்றும் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை நடைபெற உள்ளது. இதன் காரணமாக ஒரு சக்தி வாய்ந்த நவ பஞ்சம ராஜயோகம் உருவாகும். இப்போது இந்த ராஜயோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார் என்றால் அதில் விருச்சிக ராசியும் உண்டு இருக்கிறது. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வேலைகளை முடித்துக் கொள்வார்கள். நீண்ட மாதங்களாக கடன் பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் கடனிலிருந்து விடுபட்டு மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறார்கள். நிதி ரீதியாக அவர்கள் நன்றாக இருப்பார்கள். எதிர்பாராத ஆதாரங்களிலிருந்து வருமானம் வரும். அதிலும் ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தனித்துவமான குணாதிசயங்களையும் வாழ்க்கை முறையும் கொண்டவர்கள். எல்லோரும் எப்போதும் திறந்த மனதுடன் இருப்பதில்லை. சிலர் தங்கள் தனிப்பட்ட விஷயங்களை பற்றி அதிகம் வெளிப்படுத்தாமல் அதை மறைப்பதில் மிகவும் திறமையானவர்களாக இருப்பார்கள். அவர்களிடம் தனி உரிமை மீதான விருப்பம், கட்டுப்பாடு அல்லது மர்மம் மீது ஈர்ப்பு ஆகியவை இதற்கு காரணமாக கூறலாம். இங்கே ரகசியங்களை மிகவும் பாதுகாப்பவர்கள் என கருதப்படும் ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒன்று. விருச்சிகம் ராசிக்காரர்கள் ரகசியம் என்று வந்தால் முதலிடத்தில் இருப்பவர்கள். செவ்வாயால் ஆளப்படும் இவர்களுக்கு ஆழமான உணர்ச்சிகள் மற்றும் சக்தி வாய்ந்த உள்ளுணர்வு உள்ளது. அவர்கள் பிறருக்கு எதை பகிர்வது என்பதை கவனமாக தேர்ந்தெடுப்பார்கள். தங்கள் தனிப்பட்ட விஷயங்களை கடுமையாக மறைத்து வைப்பதோடு பிறரின் ரகசியங்களை அறியவும் வல்லவர்கள்.
அதிலும் முக்கியமாக கிரகங்களின் இந்த இயக்கங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் வழங்கும் சுக்கிரன் தீபாவளிக்கு முன் அக்டோபர் மாதங்களில் கன்னி ராசியில் நுழையப் போகிறார். சுக்கிரனின் இந்த ராசி மாற்றம் அனைத்து ராசிகளிலும் வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ராசி மாற்றத்தால் சில ராசிக்காரர்கள் இதன் காரணமாக சில ராசிகளின் மகத்தான செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் பெறுவார்கள். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் இழப்புகளை சந்திக்க நேரிடும். இதில் விருச்சிக ராசியும் ஒன்று. விருச்சிக ராசி சாதகக்காரர்களுக்கு சுக்கிரனின் ராசி மாற்றம் எதிர்பாராத நன்மைகளை அளிக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் அவர்கள் அதிகளவு செலத்தை குறைக்கவும் அவர்களின் முதலீடுகள் அவர்களுக்கு பெரும் வெற்றிகளை தரும். சுக்கிரன் விருச்சிக ராசியின் வருமானம் மற்றும் லாப வீட்டிற்கு பெயர் அடையப் போகிறார். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடையும் முயற்சியில் இப்போது மிகவும் வேகமாக இருப்பார்கள். செல்வாக்கு மிக்கவர்களுடன் நெருங்கிய தொடர்பு கொள்வது அவர்கள் வாழ்க்கை பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. அங்கீகாரமும் புகழும் தேடி வரப்போகிறது. சுக்கிரனின் பெயர்ச்சி உறவுகளில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. இந்த மாற்றங்கள் அனைத்தும் அவர்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் மகிழ்ச்சிகளை கொண்டு வரும். குறிப்பாக நவக்கிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றுவதோடு சில நேரங்களில் இருமடங்கு சக்தி பெற்று பயணிக்கிறார்கள். அதில் சனி பகவான் மீன ராசியில் வக்ர நிலையில் இருந்தபோது சூரியனின் பார்வை சனியின் மீது விழுவதால் இந்த சக்தி இரட்டிப்பு அதிகரிக்கிறது. இதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தெரியும். குறிப்பாக 3 ராசிகளில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். அதில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் இரட்டிப்பு நன்மைகளை அனுபவிப்பார்கள். புதிய வேலைவாய்ப்புகள், வீடு, வாகன முதலீடுகள் சாதகமாக இருக்கும். தொழிலதிபர்கள் நல்ல லாபம் பெறுவார்கள். நிதிநிலை வலுப்படும். பணத்தை சேமிக்க முடியும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாக முடியும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். தைரியம், துணிச்சல் பிறந்தவர்களின் ஆதரவும் அதிகரிக்கும். அதாவது சூரிய கிரகணம் தொடங்கி 40 நாட்களில் 12 ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடந்தது. அந்த வகையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்த்தோம். நடப்பு ஆண்டில் சூரிய கிரகணமானது செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி தொடங்கி இரவில் உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசியில் ஏற்பட்டது. சூரியனும் கேதுவும் இந்த நேரத்தில் இணையக்கூடும். சூரியன் கேது இணையும் போது 3 ராசிகளுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டது. மேசம், சிம்மம், தனுசு ஆகிய 3 ராசிக்காரர்களுக்கு சற்று அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டது. இதனைத் தவிரதான் சிம்மத்திற்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய ராசிகளான கடகம், கன்னி ஆகிய ராசிகள் என மொத்தம் 5 ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தின் பாதிப்புகளும் ஏற்பட்டது. அதே போலதான் தற்போது மிதுன ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் தீர்ந்தது. மீனம் விருச்சிகத்திற்கு அற்புதமான காலகட்டமாக இருந்தது. இந்த 40 நாட்களுக்குள் நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த வகையில்தான் வரப்போகிற 40 நாட்களுக்குள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமான 11வது இடத்தில் சூரியன், கேது, சந்திரன் சேர்க்கை நடைபெற உள்ளது. இதனால் உங்களுக்கு எல்லாவற்றிலும் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழிலில் லாபம் 2 மடங்காகும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் குவியும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட இழுபறி காரியங்கள் நிறைவேறும்.
குறிவைத்த இலக்குகள் நிச்சயமாக நிறைவேறும். உங்களின் தெளிவான செயல்பாட்டால் இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். பெரிய பொறுப்புகள் தேடி வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு போன்ற நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள், வழக்குகள் உள்ளிட்டவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மேலும் விட்டதையெல்லாம் பிடிக்கும் காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. எதிர்பார்த்த இடத்தில் புதிய கடன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கும். தொழில் விரிவாக்கம் செய்வீர்கள். கனடா, அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கண்டம் உள்ளது. அவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வைட்டமின், கால்சியம் குறைபாடு, கால் முட்டி பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே ஆரோக்கியங்களில் எச்சரிக்கை வேண்டும். அதிகம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் உடையும் நண்பர்கள், நெருங்கிய உறவினருடன் வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே வீண் விவாதத்தை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வது அதைவிட நல்லது. இரவு நேர பயணங்கள், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பதற்றம், கோபம் ஆகியவற்றை தவிர்க்கவும். செம்பு பாத்திரம், கோதுமை வாங்கி தானம் செய்வதால் நற்பலன்கள் கிடைக்கும். உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவது ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் வரப்போகிற அக்டோபர் மாதத்தில் ஜோதிடத்தின்படி கிரகங்களின் அதிபதியான செவ்வாய் அவ்வப்போது ராசி மற்றும் நட்சத்திரங்களை மாற்றி வருகிறார். அதன்படி அக்டோபர் 13 திங்கட்கிழமை காலை 9:30 மணிக்கு செவ்வாய் சுவாதி நட்சத்திரத்தை விட்டு வெளியேறி குருவின் லக்னமான விசாக நட்சத்திரத்தில் நுழைவார். செவ்வாய் சக்தியான குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் இது ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். மேலும் 4 குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பெரும் நன்மைகளை தரும் ஒரு பொன்னான வாய்ப்பு இருப்பதாக செவ்வாய் கிரகத்தின் இந்த புனிதமான பயிற்சி மிதுனம், சிம்மம், துலாம் மற்றும் விருச்சிக ராசிகளில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் தைரிய முன்னேற்றம் மற்றும் நிதி முன்னேற்றத்தை கொண்டு வரும். அதே போல்தான் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஆட்சி செய்யும் விருச்சிக ராசிக்கு இந்த பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. திடீர் நிதி ஆதாரங்கள் திறக்கப்படலாம். சொத்து, பரம்பரை செல்வம் அல்லது முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. தொழில்முறை முடிவுகளில் தெளிவு காரணமாக முன்னேற்றத்தை காணலாம். ஏனென்றால் இந்த அக்டோபர் மாதங்களில் சில ராஜயோகங்களும் உருவாக உள்ளது. அந்த வகையில் சக்தி வாய்ந்த சதுர்கிரக யோகம் உருவாகிறது. செவ்வாய், புதன், சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய 4 கிரகங்களும் துலாம் ராசியில் ஒன்றாக வரும்போது அது சக்தி வாய்ந்த சதுர்கிரக யோகத்தை உருவாக்குகிறது. சதுர்கிரக யோகம் சில ராசிக்காரர்களுக்கு மகத்தான அதிர்ஷ்டத்தை அளிக்கப் போகிறது. இருந்தாலும் சில ராசிக்காரர்கள் சதுர்கிரக யோகத்தால் மோசமான பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள். சதுர்கிரக யோகத்தால் சில ராசிக்காரர்கள் பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து நெருக்கடிகளையும் ஒன்றாக அனுபவிக்கும் நேரமாக அக்டோபர் மாதம் இருக்கும். இந்த பதிவில் சதுர்கிரக யோகத்தால் துரதிருஷ்டத்தை அனுபவிக்கப் போகும் ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒன்று.
சதுர்க்கிரக யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துரதிருஷ்டவசமான பலன்களை வழங்கப் போகிறது. இது அவர்களின் பண கஷ்டத்தை இரட்டிப்பாக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கலாம். மேலும் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். குடும்பத்தில் சில பதட்டமான சூழல் நிலவலாம். சொத்து தொடர்பாக குடும்பத்திற்குள் சில சிக்கல்கள் ஏற்படலாம். தனிப்பட்ட உறவுகளில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். இழப்புகள், நம்பிக்கை துரோகங்கள் மற்றும் சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து விலகிச் செல்வது போன்றவற்றால் கவலைகள் அதிகரிக்கலாம். மொத்தத்தில் சதுர்க்கிரக யோகத்தால் இந்த மாதம் மிகவும் சவாலான மற்றும் கடினமான மாதமாகவே இருக்கப் போகிறது. மேலும் விருச்சிக ராசி நேயர்களே, இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சுறுசுறுப்புடனும் நம்பிக்கையுடனும் இருக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி செயலில் தெளிவு பிறக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். உங்கள் தைரியம் உங்களுக்கு கை கொடுக்கும். அஜீரணம் மற்றும் சில சிறிய உடல் நலக்கோளாறுகள் ஏற்படலாம். ஆனால் அவை பனி போல விலகிவிடும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். முதலீடு அல்லது பணம் சார்ந்த விஷயங்களில் சற்று நிதானித்து முடிவெடுப்பது நல்லது. புதிய வருமானத்திற்கான வழிகள் பற்றி சிந்திப்பீர்கள். எதிர்பாராத பணவரவுகளுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் உங்கள் இருப்பையும் அதிகரிக்கலாம். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். காதல் உறவில் இருப்பவர்கள் துணைவியுடன் நல்லிணக்கத்தை காண்பீர்கள். மனம் விட்டு பேசுவதன் மூலம் உறவு வலுப்படும். திருமணமானவர்கள் தங்கள் துணைவியின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பதன் மூலம் இல்லற வாழ்வில் இன்பத்தை காண்பீர்கள். அதோடு கிரக நிலைகளின் மாற்றங்களினால் சில சுப மற்றும் ராஜயோகங்களும் உருவாகின்றன. இதன் விளைவாக சில ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களையும் இன்னும் சிலர் மோசமான பலன்களையும் பெறலாம். அப்போது அக்டோபர் மாத கிரக நிலைகளால் தொழில் ரீதியாக மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. இதனால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை பெறுவார்கள். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. இழப்புகளை சந்திக்கும் வாய்ப்புள்ளதால் பயணங்களை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். சரி, இதுதான் தற்போதைய ராசி பலன். இதேபோல் அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான தகவல்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.